ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. நான் உங்களுக்கு இந்த சுவையோ சுவை நிகழ்ச்சியின் மூலமாக நிறைய recipe சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுவையோ சுவை நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe புடலங்காய் முட்டை பொரியல். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு முட்டை, தேங்காய் சிறிதளவு, கால் கிலோ புடலங்காய் எடுத்து இந்த மாதிரி தோல் சீவி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன், பச்சை மிளகாய் மூணு, சாம்பார் வெங்காயம் மூணு, மஞ்சள் தூள் சிறிதளவு, கடுகு சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம வந்து இந்த பொரியலுக்கு மசாலா அரைக்கணும். அதுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், சாம்பார் வெங்காயம், ஜீரகம், கொஞ்சம் மஞ்சள் தூள் எல்லாமே ஒன்றா மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் சற்று பரபரப்பாக அரைச்சிக்கணும். பொரியலுக்கு தேவையான மசாலா அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ நம்ம முட்டை புடலங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வைங்க. கடாய் சூடாகட்டும். எண்ணெய் ஊற்றிடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே ஒரு கால் ஸ்பூன் கடுகு. கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய வெங்காயத்தை இதில் போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா புடலங்காய் சேர்த்துடலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய புடலங்காய் இதில் போட்டுடலாம். புடலங்காயோட நம்ம காய்க்கு எவ்வளோ தேவை உப்போ அந்தளவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டுட்டு ரெண்டையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ புடலங்காய், வெங்காயம் இதெல்லாம் வேகணும். அது கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அந்த காய் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் வச்சுடுங்க. இந்த காய் வெந்துடும். மூடி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். இப்போ காய் வெந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய மசாலாவை இதில் போட்டுடலாம். அதோட நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய முட்டையும் இதில் அடித்து ஊற்றிடலாம்.
நம்ம ஏற்கனவே காய் வேகும்போதே கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தோம். இப்போ இந்த முட்டைக்காகவும் மசாலாக்காகவும் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறிடலாம். இந்த பொரியல் செய்கிறது ரொம்ப ஈஸி. யூஸ்வலாக சாதாரணமாக காய் போட்டு பொரியல் பண்ணால் பசங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி முட்டை போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு இதை அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வதக்கி விடணும். சரி, அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணிங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கிளறி விடுங்க. நல்லா உதிரி உதிரியாக வரணும். அப்போ தான் அந்த பொரியல் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை பாருங்கள், இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆகிடுச்சு, ட்ரை ஆகிடுச்சு. இந்த பக்கத்தில் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ முட்டை புடலங்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ஓகே வீவர்ஸ், இந்த சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.